அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய என்னோட சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் எப்படிமா இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, நம்முடைய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் பேரரசர் அவங்களோட மகள் வறுமையில் வாழ்றாங்க. இதுதான் நான் இன்னைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. நம்முடைய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் பேரரசர் யார் தெரியுமா? அவங்க தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க இந்த இஸ்லாம் எனும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தந்தவங்க அவங்க தான். இந்த இஸ்லாத்துக்காக நிறைய பாடுபட்டு, நிறைய தியாகங்கள் செய்து, நிறைய வலிகளை தாங்கி நமக்காக இந்த மார்க்கத்தை, இறைவன் தந்த மார்க்கத்தை நிலைநிறுத்தினாங்க. அப்பேற்பட்ட ஒரு நபிகளாரின் மகள் வறுமையில் வாடுறாங்க. அவங்கள பற்றின ஒரு செய்தி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மகள் ஃபாத்திமா நாயகி, அவங்களுக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சிறிய தகப்பனார் மகன் அலிரலிக்கும் திருமணம் முடியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமணத்தை நடத்தி நல்லபடியாக ஃபாத்திமா நாயகியை அலிரலி வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அவங்க அங்கே போய் அழகான முறையில் குடும்பம் நடத்துகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய வேலைகள் அங்கே இருக்குது, நிறைய வேலைகள் செய்கிறாங்க. பழக்கம் இல்லாத வேலை நிறைய செய்கிறாங்க. அதனால் அவங்க உடல் வந்து நிறைய பலகீனமாயிருது, சோர்வாயிருது, கையெல்லாம் புண்ணாயிருது, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போ இதை ஒரு நாள் அலிரலி பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே நம்ம மனைவி, உடம்பெல்லாம் இப்படி சோர்வாயிருது, உங்களுக்கு கையெல்லாம் புண்ணாயிருது, நம்மளுக்கு ஒரு அடிமை விலை கொடுத்து வாங்கி நம்ம மனைவிக்கு உதவியாக நம்மளால் கொடுக்க முடியலையே, நம்முடைய பொருளாதாரம் நம்மளுக்கு அவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சி நிறைய நாள் வருத்தப்பட்டிருக்காங்க, வருத்தப்படுறாங்க. அப்போ இப்படியே இந்த நாளாக போயிட்டுருக்கு. அப்போ ஒரு நாள் வந்து அலிரலி வேலை விட்டு வராங்க. ஃபாத்திமா நாயகி என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி எடுத்துகிட்டு போய் அலிரலிக்கு குடிக்க கொடுக்குறாங்க. அப்போ அந்த கையை பார்க்குறாங்க அலிரலி, கையெல்லாம் புண்ணாக இருக்குது, கொப்பளமாக இருக்குது. அவங்க ரொம்ப களையிலேருந்து போயிருக்காங்க, ரொம்ப சோர்வாக இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அலிரலிக்கு அழுகையே வருது, இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபாத்திமா நாயகி மௌனமாகவே இருக்காங்க.
அப்போ அலி ரலிக்கு ஒரு யோசனை தோணுது. அதாவது 2 நாளைக்கு முன்னாடி வெளிநாட்டிலிருந்து நிறைய அடிமைகள் வந்து பைத்துல் மாலுக்கு வந்திருக்கு, பள்ளிவாசலுக்கு, பள்ளிவாசல் சுற்றுறது அவங்கெல்லாம். அப்போ அதுக்கு பொறுப்பு தலைவர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே, அவங்க தான் அதுக்கு பொறுப்பு. அப்போ அங்கே வந்திருக்குது. அப்போ அவங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. உடனே ஃபாத்திமா நாயிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் உங்கள் தந்தையிடம் போய் ஒரு அடிமையை கேட்டு வாங்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஃபாத்திமா நாயகி சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட ஏது அடிமை, அப்படி யாரும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி வெளிநாட்டிலேருந்து நிறைய அடிமைகள் வந்திருக்காங்க, நீங்கள் போய் உங்கள் தந்தைகிட்ட கேட்டு ஒரு அடிமையை வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு அவங்க உதவியாக சப்போர்ட்டாக வேலை செய்வாங்கல்ல, உங்களுக்கு உதவியாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு ஃபாத்திமா நாயகியும் அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போகிறாங்க. மகள் வருவதை உணர்ந்தாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. மகள் என்ன நோக்கத்தோடு வர்றாங்க அப்படிங்கிறதையும் அவங்க உணர்ந்தாங்க. மகள் வராங்க. மகள் வந்தோன்னே முதல்ல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மகளோட கையை பார்க்குறாங்க. அவங்க கை ஃபுல்லாக புண்ணாக இருக்குது. அது கேட்குறாங்க, ஏன் உன் கை இப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஃபாத்திமா நாயகி சொல்கிறாங்க, நான் நிறைய திருக திரிக்கிறேன், நான் பெரிய பெரிய கட்டைகளாக நான் வெட்டுறேன், தண்ணி இறைக்கிறேன், அதனால தான் என் கை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தாங்க முடியாமல் அவங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வடியுது. இந்த ஃபாத்திமா நாயுடைய கை 2 கையிலுமே வடியுது. அப்போது அதோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்கன்னா, மருந்து எடுத்து மகா கையில் தடவி விடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு வலிலாம் பறந்து போயிடுது. அப்போது கேட்குறாங்க, நீங்கள் என்ன நோக்கமாக வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாங்க ஃபாத்திமா நாயகி, எனக்கு வந்து ஒரு அடிமை வேணும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, ரொம்ப சோர்வாக இருக்குது, எனக்கு வேலைகள் அதிகமாக இருக்குது, வேலைப்பளு என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, எங்கிட்ட ஏதுமா அடிமை, உங்கள் தகப்பனார் ஒரு அடிமை விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு வசதி படைச்சவன் இல்லையே, எங்கிட்ட அடிமை இல்லையம்மா, அப்படி என்கிட்ட வசதி இருந்தால் உங்களுக்கு ஒரு அடிமையை நான் வாங்கி தந்திருப்பேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஃபாத்திமா நாயகி சொல்கிறாங்க, 2 நாளைக்கு முன்னாடி நிறைய அடிமைகள் வந்தாங்களாமே, அவங்கள ஒருத்தரை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இது வந்து நமக்கு சொந்தமானது இல்லைம்மா, இது பைத்துல் மாலுக்கு சொந்தமானது, பள்ளிவாச சொத்து, இதை நாம் வந்து உரிமை கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபாத்திமா நாயுடைய முகம் வாடி போகுது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மகளை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுக்கு இப்போ அடிமை தானே வேணும், நீங்கள் ஒரு அடிமை கேட்டீங்க, ஆனால் 10 அடிமை உங்கள் கூட இருந்தால் எவ்வளோ உதவியாக இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே ஃபாத்திமா நாயகி ரொம்ப சந்தோஷம் தாங்கல, அப்படியா, முதல்ல அதை சொல்லுங்க, எனக்கு அடிமை கூட வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஸலாத்தை சொல்லி கொடுக்குறாங்க.
அது என்ன சலவாத்துண்டா, சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இதுதான் அந்த சலவாத். இந்த சலவாத்தை நீங்கள் தினமும் ஓதுங்க. உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறப்ப ஓதுங்க, மனச்சோர்வாக இருக்கிறப்ப ஓதுங்க, இன்னும் கஷ்டமான தருணங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இதை ஓதுங்க. அந்த கஷ்டம் துன்பம் எல்லாமே நீங்கி இறைவன் புறத்திலிருந்து உங்களுக்கு ஒரு புது தெம்பு வரும், புது தைரியம் வரும். இறைவன் உங்களுக்கு பேருதவி செய்வான். இந்த அடிமைகள் செய்கிற உதவி எல்லாரும் கண்களுக்கும் தெரியும். ஆனால் இறைவன் செய்கிற உதவி யார் கண்ணுக்குமே தெரியாமல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கவும் ஃபாத்திமா நாய்க்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அவங்களுடைய சோர்வு பறந்து போச்சு, அவங்களுடைய கை வலி பறந்து போச்சு, அவருக்குள்ள அந்த புது தெம்பு வருது. அதோட அந்த சந்தோஷத்தோட துள்ளி குச்சா மாதிரி ஓடி வழியிட்டு ஓடி வராங்க. இப்போ இவங்க ரொம்ப சந்தோஷமாக வராங்க. ஆனால் அடிமை கூட வரலை. இதை அடியிலே கவனிக்கிறாங்க. என்ன செய்தி போனில எங்கே அடிமை அப்படின்னு கேட்குறாங்க. அடிமையெல்லாம் வேணாம், அதை விட ஒரு அபூர்வமான ஒரு சலாத்தை என்னுடைய தகப்பனார் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அலிரலி கேட்குறாங்க, சலாத்து எப்படி உங்களுக்கு உதவி செய்யும், அது எப்படி உங்கள் வேலைப்பளுவு குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக குறைக்கும் அப்படின்ட்டு ஃபாத்திமா நாயகி சொல்லிட்டு சலாத்தை அலிரலிக்கு சொல்லி காட்டுறாங்க. அதை கேட்ட அலிரலியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்குமே அதை கேட்ட உடனே அந்த ஒரு புத்துணர்வு வர மாதிரி இருக்கும். அப்போ அவங்களும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்போ அப்படி இந்த மாதிரி இந்த சலாத்தை என்ன செய்கிறாங்க, இப்படி சஹாபாக்கள் மத்தியில் எல்லாருமே இந்த சலாத்து போய் சென்றடையுது. எல்லாரும் அதை வந்து ஓதிக்கிறாங்க. வேலைப்பளுவிலிருந்து தங்களுக்கு நிவாரணம் கிடைக்கிது, துன்பத்திலிருந்து நிவாரணம் கிடைக்கிது. அதை ஒவ்வொருத்தரும் உணர்றாங்க. அப்போ இப்படி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதில் நாம் ஒரு விஷயம் என்ன கற்றுக்கொள்ளணும்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினச்சிருந்தா எப்படி சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அவங்க நிறுவிய சாம்ராஜ்யம் இஸ்லாம், செல்வம் அவங்க காலடியில் கொட்டி கிடக்கு. அவங்க நினச்சிருந்தா மனைவி மக்களை எவ்வளோ உச்சத்துக்கு ராஜ வாழ்க்கைக்கு கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அவங்க அனைத்தையும் உதறி தள்ளினாங்க, மறுமைக்காகவே வாழ்ந்தாங்க. நாமளும் இப்படி வாழணும் என்பதற்காக அவங்க தங்களை கஷ்டப்படுத்தியே வாழ்ந்தாங்க. ஏண்டா பின்னாடி ஒரு உம்மத்துகள் நம்மளை நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய அவங்களுடைய வாழ்க்கை முறையை எளிமையான வாழ்க்கை முறையாக மாற்றிக்கிட்டாங்க. எந்த சுகபோகத்துக்கும் அவங்க அடிமையாகலை, எந்த செல்வ செருக்கும் அவங்ககிட்ட இருந்ததே கிடையாது. இறைவன் செல்வத்தை கொடுக்க கொடுக்க என்ன பண்ணாங்க, அவங்க தானம்தான் பண்ணாங்க. இஸ்லாத்துக்காக தான் செல்வத்தை பூரா அவங்க அதில் போட்டாங்க.
அவன் நினச்சிருந்தா அந்த ஒரு அடிமையை அவங்க கொடுக்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது பள்ளிவாச சொத்து. ஒரு இடத்துல இருந்து அன்பளிப்பாக அனுப்புகிறாங்கடா, அது பள்ளி பொதுவான சொத்தாக்குனாங்க. அது நபிக்காக அனுப்புகிற சொத்து தான். ஆனால் அவங்க அதை வந்து பைத்துல் மாலில் சேர்த்துட்டாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மளுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்தாங்க நம்மளுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருது. இப்போ கஷ்டத்தை பற்றி நம்ம தெரியும், 2 பேரும் 3 பேரும் பேசுவோம். பேசிகிட்டு இருக்க என்ன சொல்லுவோம் தெரியுமா? இதெல்லாம் என்ன கஷ்டம், நம்ம நபிப்படாத கஷ்டமா? அந்த ஒரே ஒரு அந்த எண்ணம் மனசுல வந்து நாவில் வர்றப்போ நம்முடைய துன்பங்கள் எல்லாமே பறந்து போயிடும். அப்புறம் என்னுடைய உம்மத்துகள் இப்பெல்லாம் பின்னாடி வருவாங்க. அவங்க பணக்காரராக இருப்பாங்க, ஏழையாக இருப்பாங்க, எவ்வளோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு முன்னக்கூட்டியே தெரிஞ்சதால தான் அவங்க நம்மளுக்கு வாழ்ந்து காட்டிட்டு போனாங்க. இன்று அளவும் நாம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க இன்னும் பின்பற்றி வாழணும். அவங்க எப்படி நமக்கு வாழ்ந்து காட்டினாங்களோ அதை அப்படியே நம்ம வாழணும். நம்ம வாழ்க்கையில் துன்பம் துயரம் எதுவாக இருந்தாலும் நம்மளை விட்டு நீங்கிரும். இது என்னோட கருத்து. அன்பான மக்களே, சகோதர சகோதரிகளே, அதாவது இந்த உலகம் வந்து ஒரு விசித்திரமான உலகம். அதில் நாம் இருக்கோம். இந்த விசித்திரமான உலகத்தில் நம்ம எந்த கெட்ட விஷயங்களுக்கும் பேராசைக்கும் எதுக்கும் நம்ம மனசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இறைவன் தர்ற செல்வத்தை வச்சு அதுக்குள்ளேயே நம்முடைய வாழ்க்கை முறையை அமைத்து நாம் நல்லவர்களாக மரித்து மறுமையில் சுவனம் செல்லக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் இறைவன் தந்தருவானாக என்று கூறி மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.